எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கௌதமன் கணபதி அவர்களோட டைரக்ஷனில் வெளியே வந்திருக்கக்கூடிய சரண்டர் படத்தினுடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ படத்தினுடைய உண்மையான ஸ்டோரி என்ன பார்த்தலாம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனல் பெரிய சேனல்லாம் கிடையாது, சின்ன சேனல் தான். ஸோ நீங்களாம் சப்போர்ட் பண்ணால் தான் வந்து மேலும் மேலும் வந்து சேனல் வளரும். ஓகே, இந்த படத்தினுடைய உண்மையான ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஐயா வந்து வராரு. அதாவது ஒரு ட்ரைனிங் எஸ்ஐன்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி எஸ்ஐயா வந்து ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து வராரு. ஸோ அதே ஸ்டேஷனில் தான் வந்து லால் அவர்களும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து சீனியர் கான்ஸ்டபிளாக இருக்காரு. இன்னும் ஆறு மாசத்துல வந்து ரிட்டையர்ட் வந்து ஆக போறாரு. ஸோ அந்த ஏரியாவில் வந்து இப்போ வந்து எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ அதனால வந்து கன்ஸ் எல்லாம் வந்து யார் யார் வச்சிருக்கீங்களோ ஸோ எல்லாரும் வந்து சரண்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து அறிவிக்கப்படுது. ஸோ எல்லாத்தினுடைய கன்னுமே வந்து வாங்கி வந்து சரண்டர் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கன் மட்டும் மிஸ் ஆயிடுது. ஸோ அந்த கன் வந்து எப்படி மிஸ் ஆச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டோரி லைன் வந்து ஒரு சைடு வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா சுதீப் சங்கர் அவர்கள் வந்து இந்த மாதிரி எலெக்ஷனுக்காக பணம் பட்டுவாடா பண்ணுறதுக்காக ஒரு பல்க் அமௌண்ட் வந்து இது பண்ணுறாரு. ஸோ அந்த அமௌண்ட்டும் டக்குன்னு வந்து மிஸ் ஆகி போயிடுது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டோரியுமே வந்து ஒரே இடத்துல வந்து பின்னி பிணைஞ்சு நிற்கிது. ஸோ இது என்ன ஏது அப்படின்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் படம் தான் வந்து இந்த சரண்டர். ஸோ இப்போ இந்த படத்தில் இருக்க பாசிட்டிவ்லாம் என்ன, நெகட்டிவ்லாம் என்னன்னு பார்த்தோம்னா, படத்தில் இருக்கிற மிகப்பெரிய பாசிட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து பாட்டு எதுவுமே கிடையாது, கதாநாயகி கிடையாது, ரொமான்ஸு, லவ் சாங்ஸு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் படத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே வந்து நீங்கள் ஸ்டோரியிலே அப்படியே பின் பண்ணி நீங்கள் வாட்டு வந்து படத்தோட ட்ராவல் பண்ணலாம். ஸோ அதுதான் வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பாசிட்டிவ். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமன் கணபதி அவர்களுடைய அந்த நெரேஷன். ஸோ அந்த ஸ்டோரி நெரேஷன் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப அருமையாக தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ட்விஸ்ட்டுமே வந்து ஓரளவுக்கு ஓகே தான். அதை வந்து மேக்ஸிமம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நிறைய உலக படங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கிற ஆட்கள் மட்டும் அதை இதுதான் பா ட்விஸ்ட்டு அப்படின்ற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் போய் வந்து அந்த படம் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ ஒரு நல்ல ஒரு திரைக்கதையை வந்து கரெக்டாக வந்து வடிவமைச்சிருந்தார். ஸோ அதற்கு வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் வந்து நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நல்லா காட்டியிருந்தார். ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன அந்த பாலிடிக்ஸு, ஒரு போலீஸுக்கும் ரவுடிக்குமான அந்த தொடர்பு வந்து எப்படி இருக்கும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஸ்க்ரீனில் வந்து கொண்டு வந்திருந்தார். நிறைய ஆர்என்டி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் சொல்கிறேன், அவர் உண்மையிலே வந்து பாராட்டு தெரிவிக்கலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா படத்தினுடைய கதாநாயகனான தர்ஷன். ஸோ பிக் பாஸில் தர்ஷன் தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து உண்மையிலே வந்து ஒரு நல்லாவே வந்து ஒரு நடிப்பை வந்து கொடுத்துருக்காரு. ஒரு போலீஸ் கெட்டப்பில் கொஞ்சம் நல்லா வெயிட் வெயிட்லாம் போட்டு ஆள் வந்து மிடுக்காக வந்து அந்த கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாகவே வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் தாங்க சுதீப் சங்கர் மிரட்டி விட்டுருக்காப்புல அந்த படத்தில். ஆக்சுவலாக நீங்கள் ரெட்ரோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் கூட கொஞ்சம் நேரம் தான் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ட்ராவல் ஆகிட்டு இருப்பாப்புல. ஸோ உண்மையிலே வந்து ஒரு அருமையான வந்து ஒரு நடிப்பை வந்து காட்டியிருப்பார். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லால். ஸோ லாலுக்கு வந்து நடிக்கிறதுக்கெல்லாம் வந்து சொல்லித்தர தேவையே கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான நடிப்பு. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நடக்கக்கூடிய சின்ன சின்ன தப்புகள்லாம் நடக்கும். ஸோ அந்த தப்புகள்லாம் வந்து தன்னால் வந்து எதிர்த்து கேட்க முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு இய இயலாமை இருக்குல்ல. ஸோ அந்த இயலாமையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவர் ஒரு அந்த கண்ணுலையும் நடிப்புலையும் வந்து காட்டியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான நடிப்பு.
எல்லாருமே அந்த படத்தில் நடித்த எல்லா கேஸ்ட் அண்ட் குரூ எல்லாருமே வந்து ஒரு அருமையான நடிப்பை தான் வெளிப்படுத்தியிருந்தாங்க. மெயினாக வந்து இந்த படம் வந்து ஒரு குவாலிட்டியான படமாக காட்டினது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மெய்யப்பன் அவர்களுடைய சினிமாட்டோகிராஃபி தான். ஸோ அதுதான் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து ஒரு ரிச் டோனுக்கு வந்து கொண்டு போனது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சினிமாட்டோகிராஃபி இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு வந்து அவருக்கு வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விகாஷ் படிஷா அவர் தான் வந்து மியூசிக் டைரக்டர். ஸோ அவருடைய மியூசிக் தாங்க அந்த ஒவ்வொரு சீன்லையும் அந்த ட்விஸ்ட்டுலாம் வந்து ரிவீல் ஆகல. ஸோ அந்த இடத்துல அவர் கொடுத்த அந்த பிஜிஎம்ஸ் எல்லாமே வந்து படத்தை வந்து வேற ஒரு தரத்துக்கே வந்து கொண்டு போகுது. ஸோ டோட்டலி வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான படம். ஒரு ஸ்டோரி வைஸாகவும் சரி, ஒரு மியூசிக்காக இருந்தாலும் சரி, ஒரு சினிமாட்டோகிராஃபியாக இருந்தாலும் சரி, ஒரு கேஸ்ட் அண்ட் குருவாக இருந்தாலும் சரி, ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பர்ஃபெக்டாக வந்து பண்ணிட்டாங்க. ஒரு டீசெண்டான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபையும் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் தான் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ செகண்ட் ஹாஃப்க்கு மேலே வந்து கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேல வந்து கொஞ்சம் லேகிங்காக வந்து படம் வந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து நீங்கள் மலையாள சினிமா பார்த்த ரசிகர்களாக இருந்தீங்கன்னா மலையாள சினிமா பார்த்தவங்களுக்கு இது கண்டிப்பாக அந்த இந்த படம் வந்து பிடிக்கும். ஏன்னா மலையாள சினிமா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோ நரேஷனில் தான் வந்து படமே போயிட்டு இருக்கும். ஸோ அது மாதிரியான ஒரு நரேஷனில் தான் இந்த படமும் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அது தமிழ் ரசிகர்களுக்கு சில சமயம் வந்து என்னடா இவ்வளோ லேகிங்காக போகுதே அப்படின்ற மாதிரி எனக்கு தோன்றதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆக்சுவலாக படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக நிறைய சீன்ஸை வந்து ட்ரிம் பண்ணிடலாம், தேவையில்லாத சீன்ஸ் நிறையா இருக்குது. மிஞ்சி போனால் அந்த படம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கான ஒரு படம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த ரெண்டு மணி நேரமாக ஷார்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரொம்பவுமே வந்து ஒரு கிறிஸ்டல் கிளியராக வந்து இந்த படம் வந்து கிடச்சிருக்கும். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லரா அப்படின்ற மாதிரி இந்த படத்தை கேட்டீங்க அப்படின்னா ஒரு நார்மலான வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம், ஒரு மலையாளத்தில் நீங்கள் பார்க்குறீங்களா, ஸோ அந்த மாதிரியான ஒரு நார்மலான ஒரு த்ரில்லர் படம் கண்டிப்பாக வந்து உங்களை ஏமாத்தாது. பார்த்தா வந்து ஓகே, ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும், நல்ல படம் தான் பார்த்துருக்கோம்னு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான படம் தான் இது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக மலையாளம் ஃபேன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரியான அடுத்த ஒரு ரிவ்யூவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.